ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். SGT TRB நியமன தேர்வு வழக்குகள் ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வழக்கை பற்றி ஒரு உவமை சொல்லணும் அப்படின்னா, நம்ம பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருப்போம். நம்ம ஊருக்கு போகிறதுக்கு ஒரு பஸ்ஸு வந்துட்டுருக்கோம். வந்த உடனே நம்மளுடைய கையில் இருக்கிற ஒரு கொடை, இல்லை ஹேண்ட்பேக், இல்லைன்னா ஒரு கர்ச்சிப், ஏதாவது ஒரு பொருளை என்ன பண்ணுவோம், எடுத்து போட்டுருவோம். இந்த இடம் எனக்கு தான், டிரைவர் வந்து அந்த பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உள்ளே வந்து உட்காந்துப்பேன், அது வரைக்கும் இந்த துண்டோ இந்த சீட்டோ இந்த கொடையோ வந்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி முன்கூட்டியே ஒரு துண்டு போட்டு வைக்கிற மாதிரி இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இது வந்து யாருக்கும் தெரியாமையே இந்த தீர்ப்பு சுற்றின்னு இருக்குது. கடந்த இது பிப்ரவரி மாதமே இந்த துண்டை போட்டிருக்காங்க. இப்போ SGT TRBக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வரல, ஃபைனல் ஆன்சர் கீ வரல, ரிசல்ட்டு வரல, அதுக்கப்புறம் சிவி அந்த அப்ஜெக்ஷன் பண்ணலை, அப்புறம் சிவி கூப்பிடலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸ் வரல. ஆனால் நியமனத்துக்கு மட்டும் தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பு என்ன அப்படின்னா, அரசு அலுவலர்கள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நியமனம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டார். அது வரையும் நல்லா தெரியுது. இப்போ என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். ஒரு வினோதமான வழக்கு. இதில் மாவட்ட கல்வி அலுவலர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்புக்கு நம்ம எப்படி முன்னெச்சரிக்கை இருக்கணுன்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பு பிடிஎஃப்பும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். அதே மாதிரி DEO அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுத்தாருன்னு சொல்லிட்டு அதுக்கான லெட்டரும் டிஸ்கிரிப்ஷனை தரேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ரிசல்ட் வரும் முன்பே பணி நியமனம் உரிமை கேட்டு நீதிமன்றம் தீர்ப்பு பெற்ற 7 தற்காலிக ஆசிரியர்கள். இதுதான் ஹைலைட்டு. இந்த 7 தற்காலிக ஆசிரியர்கள் ஏன் இந்த மாதிரி உரிமை கேட்குறாங்க அப்படின்னா, இதுதான் முக்கியமான கண்டென்ட்டாக இருக்குது. என்ன அப்படின்னா, பள்ளி மேலாண்மை குழு மூலமாக நியமனம் செய்யப்பட்டுள்ள தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் முற்றிலும் தற்காலிகமானது தான். ஆனால் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் தனியே ஒரு போட்டித் தேர்வு தேர்வாக வேண்டும் என்ற மேற்குறித்த தகவல் தெரிந்திருந்தும் சத்தியமங்கலத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வனப்பகுதியில் உள்ள பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வருவதை ஒரு சிறப்பு சலுகையாக கருதி தற்காலிக ஆசிரியர் பணியினை நிரந்தரப்படுத்திட கோரியுள்ளது முற்றிலும் பணி நியமன விதிகளுக்கு முரணானது. இப்போ இந்த 7 ஆசிரியர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சத்தியமங்கலத்திலிருந்து 60 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற ஒரு வனப்பகுதியில் நாங்கள் 2 வருஷமாக தற்காலிக ஆசிரியர்களாக பணி செஞ்சுட்டு இருக்கோம்.
அப்போ இந்த 2 வருஷமாக தற்காலிக பணி செஞ்சுட்டு இருக்கும் பொழுது இந்த SGT TRB நியமனம் நடந்து முடிந்த பிறகு இந்த பள்ளிகளில் யாருமே நியமனம் செய்யவில்லை என்றால், இந்த பாயிண்ட்டை தான் மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா நீதிமன்றத்தில் இதை தான் வழக்கறிஞர் வாதமாக வச்சுருக்காங்க. வனப்பகுதியில் உள்ள இந்த பள்ளிகளில் யாருமே கவுன்சிலிங்கில் சூஸ் பண்ணலை, அப்புறம் இந்த பணியிடங்கள் காலியாக இருந்துடுச்சுன்னா அந்த பணியிடத்தை எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும், அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுங்க, அதுக்கு ஒரு ஆணை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 7 பேருமே நியமன தேர்வு எழுதியிருக்காங்க, SGT நியமன தேர்வு எழுதியிருக்காங்க. அதில் அவங்க கேட்குறதே என்னென்னா, அந்த பணியிடங்கள் நிரப்பப்படாத பட்சத்தில் எங்களுக்கு மெரிட் அடிப்படையில் கிடைக்காம போயிடுச்சுன்னா இந்த வனப்பகுதியில் நாங்கள் 2 வருஷமாக சேவை செஞ்சிட்ருக்கோம் தற்காலிக ஆசிரியர், அந்த ஒரு சிறப்பு சலுகைக்காக எங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுங்கன்னு ஆர்டர் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த கடித நகல் கொஞ்சம் ரொம்ப பெருசு, நீங்களே இதை நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டேன், நீங்கள் அதை படித்து பாருங்கள். இதுதான் 2 வருஷம் வேலை செஞ்சதுக்கான எவிடன்ஸ். இப்போ தற்காலிக ஆசிரியர்கள் 2 வருஷம் வேலை செஞ்சுருக்காங்க. 2022-23 கல்வியாண்டு ஒரு வருஷமும், 2023-24 கல்வியாண்டு ஒரு வருஷம், 2 வருஷம் வேலை செஞ்சுருக்காங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 2023 ஏப்ரலில் விடுவிப்பு கொடுத்துட்டாங்க. அப்போது மே மாதம் ஒர்க் பண்ணலை. திரும்பவும் 2024 ஜூனில் ஸ்டார்ட் ஆகி, 2023 ஜூனில் ஸ்டார்ட் ஆகி திரும்பவும் எங்கே வந்துருக்கு, 2024 ஏப்ரலில் முடிஞ்சு போச்சு. இவங்க தான் இந்த ஆசிரியர் எந்தெந்த பள்ளிகளில் சேர்ந்துருக்காங்கன்னா, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சிக்கநந்தி தாளவாடி ஒன்றியம், அதுக்கப்புறம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அதுவும் பார்த்தீங்கன்னா அதே தான் தாளவாடி ஒன்றியம், மாவல்லம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அப்புறம் ஊராட்சி ஒன்றிய இதுவும் செலிமி தொட்டி அண்டு காடு பசுவன் மாலம் அண்டு தேவர் நத்தம் ஆசனூர். இது எல்லாமே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி. 2 தொடக்கப்பள்ளியாக 3 தொடக்கப்பள்ளிகள் இருக்குது. சரி, இது ஒட்டுமொத்தமாகவே அரசு பள்ளிகள் கீழே தான் இயங்கிட்டு இருக்குது. இந்த 7 ஆசிரியர்களில் முதல் 6 ஆசிரியர்கள் 2013 டெட்டு பாஸாக இருக்காங்க. கடைசியில் இருக்கிற 7வது ஆசிரியர் 2017 டெட்டு பாஸ். இதில் இந்த தீர்ப்பை போய் பார்க்கலாம், தீர்ப்பில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. இதை படிக்கும்போது இதை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? The learned additional advocate general appearing of the respondent submitted that notification date 9/2/2024, SGT notification பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெளியே வந்தது. It now propose to result the secondary grade teacher in all the schools situated in the state of Tamil Nadu. The last date for receipt application 7/3/2024. The petitioners had applied for the said post and participated in the selection process if they were selected. இந்த பெட்டிஷனர் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி செலக்ட் ஆகிருக்காங்கன்னா, if they selected, they will be appointed as a secondary grade teacher. Hence the request made by the petition cannot be considered. So இவங்க எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்காங்க, இவங்க செலக்ட் ஆனாங்கன்னா இந்த இடத்துக்கு தான் நியமனம் பண்ணும்போது இதை கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மெயினாக இது ரீசன் இதுதான். நான் முன்னாடி தமிழில் சொன்னது இங்கே அப்படியே இங்கிலீஷில் படித்து பார்த்துருங்க. இந்த ஆர்டர் காப்பியை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்புகிறேன், தெரிஞ்சுக்குங்க. The learned counsel appearing of petitioner submitted that after the selection process, இது இங்கிருந்து தான் மீனிங் கிளியராக புரிஞ்சுக்கணும். After the selection process, if no one is willing to join in the school in which the petitioner are working as a temporary teacher in the cadre of secondary grade teachers, and they will be considered to said post. யாருமே இந்த ஸ்கூலை செலக்ட் பண்ணலை, செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு அப்புறம் யாருமே இந்த ஸ்கூலில் செலக்ட் பண்ணலை, இந்த வனப்பகுதிக்கு வரல அப்படின்னா இந்த பெட்டிஷனர்ஸை செகண்டரி கிரேட் டீச்சராக நீங்கள் என்ன பண்ணணும், நியமனம் பண்ணணும் அப்படின்ற ஆர்டர் கேட்டிருக்காங்க. இந்த ஆர்டர் கேட்டதுனால இந்த ஆர்டரை என்ன பண்ணியிருக்காரா நீதிபதி, எப்படி வந்து ஆணை கொடுத்துருக்காரு பாருங்கள். இதுதான் நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் இளந்திரையன் அவர்கள் கொடுத்த தீர்ப்புரை. ஆணை தான் இது, தீர்ப்பு கிடையாது, ஆணை. ஒரு ஆணைனா ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட் இல்லை, இது order. In view of above submission, without expressing any opinion of the merits the writ petitions, the respondents, இந்த ரெஸ்பாண்டன்ட்னா மொத்தம் 7 பேர் என்ன இருக்காங்க. யாரெல்லாம்னா அந்த தாளவாடி ஒன்றியத்தில் இருக்கிற பிஇஓ, டிஇஓ, சிஇஓ, அதுக்கப்புறம் டிஆர்பி சேர்மன், அதுக்கப்புறம் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், அப்புறம் தலைமைச் செயலர், இவ்வளோ பேர் ரெஸ்பாண்டன்ட்டில் போட்டிருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். The respondents are directed to consider the petitioners and pass orders on merits and accordance with the law within a period. இது என்னன்னா இவங்களுக்கான ஆணையை கொடுக்குறோம், மெயினான merits and accordance with law அப்படின்னு சொல்லிட்டாங்க. மெரிட்ஸ் அண்ட் அக்கார்டன்ஸ் வித் லானா ஸோ தகுதியின் அடிப்படையில் விதிகளுக்கு உட்பட்டு இருந்தால் இவங்க வந்து நியமன தேர்வுலையும் பாஸ் ஆகி ஹையஸ்ட் மார்க் எடுத்து அந்த விதிகளுக்கு உட்பட்டு அந்த வனப்பகுதியில் யாருமே செலக்ட் பண்ணலை, சத்தியமங்கலத்தில் இருக்கிற அந்த ஸ்கூலில் வனப்பகுதி பள்ளிகளில் யாருமே செலக்ட் பண்ணிக்கல, காலியாக இருக்கா அப்படின்னா இவங்களுக்கு வந்து செயல்படுத்துங்கன்னு சொல்கிற மாதிரி நம்ம within a period of 12 weeks from the date of receipt of copy of this order. So respondent வந்து என்ன பண்ணாங்க, 12 வீக்ஸ் கொடுத்துருக்காங்க, 12 வாரங்கள். இந்த ஆர்டர் காப்பி வந்துட்ட பிறகு 12 வாரங்களுக்குள்ள இதை நடைமுறைப்படுத்துங்கள், அதாவது 3 மாதத்துக்குள்ளே நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. So with above direction with writ petition stand disposed, மேலே கொடுத்துருக்கிற டைரெக்ஷனோட இந்த என்ன பண்ணுறோம், இந்த பெட்டிஷனை வந்து டிஸ்போஸ் பண்ணுறோம், இதை டிஸ்மிஸ் பண்ணல, டிஸ்போஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இந்த டைரெக்ஷனை வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த டைரெக்ஷன் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பிஇஓலேருந்து போகுது. ஸோ அப்போ இந்த ஆர்டர் காப்பி இதை நம்ம டவுன்லோட் பண்ணணும். இருங்க, அப்படியே அந்த ஆர்டர் காப்பியும் பார்த்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இது பார்த்தீங்க ஸ்க்ரீனில் இந்த ஜட்ஜ்மெண்ட், இந்த ஆர்டர் காப்பியும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன். அதே மாதிரி டிஓட செயல்முறையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சரி, இப்போ நாம் அந்த ஆர்டர் காப்பியில் போய் எத்தனை ரெஸ்பாண்டன்ட் பார்க்கலாம். நீதி அரசர் யார் இப்போ ஒரு தடவை பார்த்துடலாம், அவரே தான்ப்பா நீதி அரசர் நீ GK Ilanthiraiyan ஐயா அவர்கள் தான். இது writ petition number 49702/24, 7 ஆசிரியர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பாண்டன்ட் எங்கேருந்து வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு லாஸ்ட்டில் கொடுத்துருவாங்க பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர். இந்த ஆர்டரை வந்து அவரும் ரெஸ்பாண்ட் பண்ணணும். எங்கன்னா சத்தியமங்கலம் எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்ட். அப்புறம் director district education officer DO, Erode டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டிஓவும் ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பிஇஓ, அதுவும் சத்தியமங்கலம் எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்கு தாளவாடி பிளாக்கு. அதுக்கப்புறம் அண்டு சிஇஓ ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். அதுக்கப்புறம் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதுவும் மெயினாக யாருன்னா ரெப்ரசன்டேட்டிவ் பை it's member, டிஆர்பியில் இருக்கிற உறுப்பினர், அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் இருக்கிற உறுப்பினர் ரெஸ்பாண்ட் பண்ணணும். Director of the school education respond பண்ணணும். பிரின்சிபல் செக்ரட்டரி முதன்மை செயலரும் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த தீர்ப்புரையாக இருக்குது. ஆணைப்பா தீர்ப்புரையில் இது வந்து ஆர்டர். அதுக்கப்புறம் இது வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோபிச்செட்டிப்பாளையம் மாவட்ட கல்வி தொடக்க கல்வி அலுவலரின் செயல்முறைகளில் திரு தி திருநாவுக்கரசு MSc BEd MPhil இவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதை கிளியராக சொல்லியிருக்கார். இந்த மாதிரி ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு வந்தது வந்து காரணம் என்னென்னா, இந்த மாதிரி 2 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2 வருஷம் ஒர்க் பண்ணும் போதே நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்பப்படும் ஆசிரியர்கள் பணிபுரியும் பணியிடத்திற்கு பதவி உயர்வு மூலமோ அல்லது நேரடி நியமனம் மூலமாகவோ அல்லது மாறுதல் மூலமாகவோ நிரப்பப்படின் பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்பப்படும் ஆசிரியர்களை உடனடியாக விடுவிப்பு செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்படி இது வந்து ஒரு தற்காலிகம் தான் அப்படின்றத தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் இந்த கட்டாயக்கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஒரு குவாலிஃபை எக்ஸாமினேஷன் தான், ஒரு தகுதியை நிர்ணயிக்கும் எக்ஸாம் மட்டுமே. ஆசிரியர் தகுதி தேர்வுடன் வெயிட்டேஜ் மதிப்பீட்டு முறை பின்பற்றப்படுவதன் காரணமாக பல ஆண்டுகளுக்கு முன்னால் தேர்ச்சி பெற்ற படிநாளர்கள் கல்வி தகுதியினை தேர்வு எழுதணும். அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒன்று தனியாக தேர்வு வாரியம் நடத்துவது எழுதுவதன் மூலமாக பணி நியமனம் குறித்த நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என அரசாணை எண் 149 வந்து தெரியப்படுத்துது. எனவே வழக்கு தொடுத்துள்ள மேற்குறிப்பிட்ட ஆசிரியர்கள் பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் முற்றிலும் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அந்த கல்வியாண்டு இறுதியில் விடுவிக்கப்பட்டுட்டோம். இருந்தாலும் இந்த ஆசிரியர் நியமனம் என்பது முற்றிலும் வந்து தற்காலிகமானது தான். அதனால் என்ன கொடுத்துருக்காரு திரும்ப தற்காலிகம் 149 GO திரும்ப சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாரு, அது ஏற்கனவே இதை பார்த்துட்டு 60 கிலோமீட்டர். இதை வந்து அக்செப்ட் பண்ண என்ன விளைவுகள் ஏற்படுன்றதை முன்னெச்சரிக்கையாக கொடுக்குறாரு மாவட்ட கல்வி அலுவலர், தொடக்க கல்வி இயக்ககம், கோபிச்செட்டிப்பாளையம். என்ன கொடுக்குறாரு பாருங்கள். இவர்களது கோரிக்கையினை பரிசீலித்து பணி நியமனம் வழங்கும் பட்சத்தில் இம்மாதிரியான நியமனங்களை முன்மாதிரியாக கொண்டு பல்வேறு நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொள்ள நேரிடும். இப்போ ஒரு 7 பேருக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி தூரத்தில் இருக்க ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், யாருமே செலக்ட் ஆகாத போது எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறது, இதை நம்ம பண்ணிட்டா, இதை செஞ்சுட்டா பல்வேறு வழக்குகள் வரும்ன்றாங்க. இதன் பொருட்டு பெரிய அளவிலான நிர்வாக சிக்கல்கள் ஏற்படுத்தும் எனவும் பணிநாடர்கள் போட்டித் தேர்வினை எழுதாமல் இம்மாதிரி நியமனம் பெற இந்நிகழ்வினை முன்மாதிரியாக எடுத்து செயல்பட பெரிய அளவில் வாய்ப்புள்ளது. அப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் போட்டித் தேர்வை எழுதாமல் இந்த மாதிரி ஒரு முன்மாதிரி எடுத்துக்கிட்டு நான் வந்து இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுறேன், கிராமத்தில் ஒர்க் பண்ணுறேன், மலைப்பகுதியில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு உடனே நியமனம் கொடுன்னு கேட்பாங்கன்ற ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்குறித்த ஆசிரியர்களின் கோரிக்கையினை பரிசீலிக்க விதிகளில் இடமில்லை என்ற விவரம் வழக்கு தொடுத்துள்ள மேற்குறிப்பிட்டுள்ள தற்காலிக அரசு தெரிவிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்புதல் கடிதம் வாங்குறாங்க. இச்செயல்முறைகள் ஆணையினை பெற்றுக்கொண்டமைக்கு இத்தரவின் நகலினை தேதியுடன் கூடிய கையொப்பத்தினை சம்பந்தப்பட்ட தற்காலிக ஆசிரியர் பெற்று தாளவாடி வட்டார கல்வி அலுவலர் இவ்வளவுக்கு உடனடியாக தனிநபர் மூலமாக அனுப்பி வைக்கும்படி தெரிவிக்கப்படுகிறது. அப்போ 7 ஆசிரியர்கிட்ட என்ன பண்ணிக்காங்க, இது என்னைக்கு சைன் ஆயிருக்குன்னா 16/5/2024. இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு பாருங்கள். எக்ஸாம் வந்து ஜூன் மாதம் 21ஆம் தேதி நடந்தது. ஜூன் 21ஆம் தேதிக்கு முன்னாடியே தற்காலிக ஆசிரியர்கிட்ட இந்த மாதிரி உங்களுக்கு பணி நியமனம் கொடுக்க முடியாது, இது விதிகளுக்கு உட்பட்டது கிடையாது, அதனால் நான் என்னுடைய நியமனமானது தற்காலிகமானது தான், வேறு எந்த வகையிலும் என்னால் வந்து நியமனம் பண்ணணும்னு சொல்லி கேட்க முடியாதுன்ற ஒரு ஒப்புகையை வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, வாங்கி அனுப்ப சொல்லியிருக்கார். இதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயங்கள். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் தெளிவாக படிச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் 2 PDF link தரேன், நீங்களே படித்து பார்த்துக்குங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, SGT TRBக்கான வழக்குகள் இன்னும் எத்தனை மறைஞ்சிருக்குன்னு தெரியல. அப்படி யாராவது வழக்கு போட்டிருக்கீங்க, நீங்கள் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கீங்கன்னா கொஞ்சம் அதை மற்ற டீச்சர்ஸுக்கும் சொல்லுங்கள், தெரியப்படுத்துங்க. நீங்கள் எந்த உரிமையின் அடிப்படையில் தீர்ப்பு கேட்குறீங்க, எந்த உரிமையின் அடிப்படையில் இதெல்லாம் கேட்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தானே நீதிக்கு உட்பட்டு சரியாக இருந்தால் நீதிமன்றத்தின் நீதியரசர் கொடுத்த தீர்ப்பை அரசாங்கம் செயல்படுத்தும் இல்லையா? அதை வந்து கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா SGT TRBன்றது இன்னமும் ஆன்சர் கீ வரல, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகலை, அதுக்கு ரிசல்ட்டே வரல அப்படின்னும் பொழுது இது ஏற்கனவே தடுத்துட்டாங்க. இன்னும் எத்தனை வழக்குகள் இருக்குன்றது இனி வரும் காலங்களில் பார்க்கலாம். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.